ஜீவகாரண்ய ஒழுக்கத்தை முறையாக கடைபிடித்து உயிரமே கடவுள் வழிபாடு என்று உணர்ந்து அக வழிபாட்டை மேற்கொண்டு எவ்வுயிரியும் எண்ணினால் வளலார் அவர்களுக்கு துணை நிற்பார் வளலாரின் ஆற்றல் மிகப்பெரியது நோவாத நோன்மனைப் போல் நூற்றவரும் என்றான்றின் சாகாவரம் இணைப்போல் பெற்றவரும் தேவா என் பேரொருளை என் போல பெற்றவரும் எவ்வுலகில் யார் உரல் யார் உலர் நீ சற்றே அறை என்று சாகாவரம் பெற்றவர் வளலாரின் ஆற்றல் மிகப்பெரியது பெரியது அவர் இறந்தவரை எழுப்பும் வல்லமை பெற்றவர் அருட்சித்தியான சர்வ சித்தியை அடைந்தவர் இறைவனுக்கு நிகரானவர் அதை அவர் அருளிய அருட்பெருஞ்சோதி இருந்தே தெரிந்து கொள்ளலாம் மூவரும் தேவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிடா ஏன் என கழித்தனை என்று வள்ளலார் வள்ளார் வழியை பின்பற்றி வாழ்ந்து வந்தால் மரணமிலா பெருவாழ்வு சாத்தியமே நன்றி வணக்கம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க